கும்பராசிக்காரர் வழிபட வேண்டிய தெய்வங்கள். தமிழ் மற்றும் வேத ஜோதிடத்தின்படி கும்பம் ராசிக்காரர் சனி பகவான் ஆளுமையில் உள்ளவர்களாக கருதப்படுகிறார்கள். சனி பகவான் மிகுந்த தைரியத்தையும் நீதி உணர்வையும் தூய்மையும் கொண்டவர். எனவே கும்பம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானை வழிபடுவது முக்கியமாக கூறப்படுகிறது. முதலில் சனி பகவான். சனி பகவான் கும்பம் ராசிக்காரர்களின் ஆட்சி கிரகமாக இருக்கிறார். சனி பகவானின் அருள் வாழ்க்கையில் நீண்ட காலமான வெற்றிகளை வழங்கும். வழிபாட்டு முறை: சனிக்கிழமை மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு திலக்கொழுப்பு எள்ளு எண்ணெய் அர்ப்பணிக்கவும். ஓம் சனீஸ்வராய நம மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். அடுத்து லட்சுமி நரசிம்மர். கும்பம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், சாந்தி மற்றும் பாதுகாப்புக்காக லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது சிறந்தது. வழிபாட்டு முறை: நரசிம்மர் ஸ்லோகம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் ஜபிக்கவும். அடுத்து அனுமன். மன உறுதி மற்றும் சஞ்சல மனதுக்கு சமநிலையை வழங்க அனுமனை வழிபடலாம். வழிபாட்டு முறை: செவ்வாய்க்கிழமையில் அனுமனை ராமநாமத்துடன் துளசி மாலை சாற்றி பூஜிக்கவும். அடுத்து நவகிரக நாயகர்கள். கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் சம்பந்தப்பட்ட பிரார்த்தனையை செய்வது நல்லது. குறிப்பாக ராகு மற்றும் கேது பகவான்களுக்கும் பூஜை செய்யலாம். சிறப்பு பூஜைகள்: சனி பகவான் கோவிலுக்கு சென்று வழிபடுவது. திருநள்ளாறு சனி பகவான் கோவில் மிகவும் பிரசித்தமானது. நவகிரக ஹோமம். நவகிரக தோஷம் இல்லாமல் வாழவும் நவகிரக ஹோமம் செய்யலாம். பாராயணம் செய்ய வேண்டிய மந்திரங்கள்: சனிக்கு ஓம் சனீஸ்வராய நமஹ, நரசிம்மருக்கு ஓம் நமோ நரசிம்ஹாய நமஹ. இந்த வழிபாட்டு முறைகள் கும்பராசிக்காரர்களுக்கு உகந்த ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் முன்னேற்றத்தையும் அளிக்கும். வாழ்க வளமுடன். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் ஆன்மீக தகவல்கள், ஜோதிட தகவல்களுக்கு.